Hello friends, welcome back Speed News channel நண்பர்களே. இன்றைக்கி இந்த வீடியோவில் ஒரு அதிரடியான எச்சரிக்கையான ஜோதிட விஷயத்தை தான் இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். என்ன எச்சரிக்கையான விஷயத்தை பார்க்க போகிறோம் அப்படிங்கிறத ஃபஸ்ட்டு இன்ட்ரோவில் வந்து ஷேர் பண்ணுறேன், வாங்க பார்க்கலாம். ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து ஆண்டுடைய கடைசியில் வந்து இருக்கிறோம். ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து ஆண்டுடைய கடைசி மாதமான டிசம்பர் மாதத்துடைய கடைசி நாட்களில் இருக்கிறோம். ஆண்டுடைய கடைசி நாட்கள் கிரகநிலைகளால் ஒவ்வொரு ராசிக்காரங்களுக்கும் தலைவிதி மாறப்போகுது. அப்படி மாறக்கூடிய அந்த தலைவிதியை வந்து ஒவ்வொரு ராசிக்காரங்களுக்கும் ஷேர் பண்ணிட்டு வர, அதில் இன்னைக்கு இந்த வீடியோவில் கும்பம் ராசிக்கார நேயர்களுக்கு ஷேர் பண்ண போகிறேன். கும்பம் ராசியில் பிறந்த நேயர்கள் இந்த ஒரு வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். உங்கள் ராசி நேயர்களுக்கு ஆண்டுடைய கடைசியாக என்ன நடக்கும் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்குங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து ஆண்டுடைய கடைசி கடைசி நாட்கள் உங்களுக்கு அதிர்ஷ்டமாக ஆபத்தா அப்படிங்கிறத தெரிஞ்சு அதற்கேற்ப நடந்து பயன் பெறுங்க. சரி வாங்க, உங்களுக்கான பலன் என்னங்கிறத அதிரடியாக இந்த வீடியோவில் வந்து பார்க்கலாம். ஆக்சுவலி ஆயிரத்தி ஐநூறு ஆண்டுகளுக்கு பிறகு மிக சிறப்பான முறையில் கிரக நிலைகள் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஆண்டுடைய கடைசி டைம் அமைந்திருக்கு. இந்த மாதிரி அமைந்த அடிப்படையில் தான் உங்கள் ராசியை சேர்ந்தவர்களுக்கு அடுத்த ஆண்டுடைய கடைசி நாட்கள் இப்படிப்பட்ட பலன்கள் கிடைக்கும் என்பது குறிப்பிடப்பட்டிருக்கு. அப்படி குறிப்பிடப்பட்ட அந்த பலன்களை தான் இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். ஸோ கும்பம் ராசிக்காரங்க அதை தெளிவாக இந்த வீடியோவில் வந்து தெரிஞ்சு அந்த பலன்களுக்கேற்ப நடந்து பலன் பெறுங்க. ஆக்சுவலி அது அதிர்ஷ்டமாகவும் இருக்கலாம், இல்லை கவனமாக இருக்க வேண்டிய சூழ்நிலையும் இருக்கலாம். ஸோ எப்படி இருக்கணும் அப்படிங்கிறத வீடியோ பார்த்து தெரிஞ்சு பயன் பெறுங்க. கும்பம் ராசிக்காரங்க அவிட்ட மூணு நாலு பாதம், சதயம் புரட்டாதி ஒன்று ரெண்டு மூணு பாதங்களில் பிறந்த நட்சத்திரக்காரர்களுக்கு இந்த கணிப்பு கரெக்டாக இருக்கும். ஸோ கும்பம் ராசி இந்த நட்சத்திரத்தில் பிறந்தவங்க வீடியோவை வந்து ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் ஆண்டுடைய கடைசியாக கிரகநிலைகள் உங்களுக்கு எப்படி அமைஞ்சிருக்கு அப்படிங்கிறத சொல்கிறேன், அதை முதல்ல தெரிஞ்சுக்குங்க. ராசியில் சனி ராகு, தனவாக்கு குடும்பஸ்தானத்தில் சந்திரன், ரணருண ரேகஸ்தானத்தில் குரு வகரத்தோடு, கலஸ்தரஸ்தானத்தில் கேது, பாக்கியஸ்தானத்தில் புதன், தொழில் ஸ்தானத்தில் சூரியன் செவ்வாய் சுக்கிரன், இந்த மாதிரி ஆண்டுடைய கடைசி கடைசி என கிரகநிலைகள் அமைஞ்சிருக்கு. ஆக்சுவலி ஆயிரத்தி ஐநூறு ஆண்டுகளுக்கு பிறகு சிறப்பான முறையில் இந்த மாதிரி கிரகநிலைகள் அமைந்திருக்கு. இதனோட அடிப்படையில் தான் உங்கள் ராசிக்கு என்ன பலன் கிடைக்கும் அப்படிங்கிறது குறிப்பிடப்பட்டிருக்கு. அந்த பலன்களை இப்போ நான் உங்களுக்கு சொல்ல போகிறேன். ஸோ என்ன பலன்கள் கிடைக்கும் அப்படிங்கிறத கும்பம் ராசிக்காரங்க தெரிஞ்சு இதற்கேற்ப நடந்து பலன் பெறுங்க.
ஆக்சுவலி கடின உழைப்போ முயற்சிகளில் வெற்றி பெறக்கூடிய திறன் கொண்ட உடைய கும்ப ராசினருக்கு ஆண்டுடைய கடைசியாக பண வருவதற்கு நிறைய வாய்ப்பு கிடைத்திருக்கு. அது மட்டும் இல்லாமல் எதிர்த்து செயல்பட்டவர்கள் ஒதுங்கி விடுவாங்க. அதனாலேயே பணவரவு உங்களுக்கு தாராளமாக இருக்க போது. எதிர்த்து செயல்பட்டவர்கள் ஒதுங்கி விடும்போது நீங்கள் புது காரியங்கள் எது வேணாலும் ஸ்டார்ட் பண்ணலாம். நீண்ட நாள் பட்ட கஷ்டங்கள் ஆண்டுடைய கடைசியாக உங்களுக்கு நீங்க போது. ராசிநாதனுடைய சனி சஞ்சாரம் பல விதத்தில் உங்களுக்கு நன்மை செய்ய போகுது. அது மட்டும் இல்லாமல் மற்றவர்களுக்காக வாதாடுவது இப்போ நீங்கள் பண்ணிங்கன்னா அந்த வாதாடுவதற்கு வெற்றியானது பெறுவது உங்ககிட்ட இருக்குது. புத்தி கூர்மையோடு செயல்படுவதற்கு வாய்ப்பு இருக்குது. புத்தி கூர்மையோடு செயல்படுங்க. அதில் உங்களுக்கு நிறைய தைரியம் உண்டாகி வேண்டியவர்களோடு மனஸ்தாபம் உண்டாகாமல் சரியாகும். மொத்தத்தில் உங்களுக்கான பலன்கள்னு பார்க்கும்போது ஆண்டுடைய கடைசியாக ஓரளவு சாதகமாக தான் இருக்கும் என்பது குறிப்பிடப்படுது. அதில் தொழில் வியாபாரத்தில் ஈடுபடக்கூடிய கும்ப ராசிக்காரங்களுக்கு தொழில் வியாபாரம் தொடர்பான செலவுகள் ஆண்டுடைய கடைசியாக அதிகரிக்கும். ஆனால் தேவையான பண உதவி கிடைப்பதிலையும் புதிய ஆர்டர்கள் கிடைப்பதிலையும் தாமதம் ஏற்படும். ஸோ தொழில் தொடர்பாக அமைதியாகவும் நிறைய அலைய வேண்டியது இருக்குது. ஸோ கவனமாக தொழிலை நடத்தணும் என்பது உங்கள் ராசிக்கு எச்சரிக்கையாக சொல்லப்பட்டிருக்கு. அதுக்கப்புறமா உத்தியோகத்தில் இருப்பவர்களுக்கு சொல்லப்பட்டிருக்கு. உத்தியோகத்தில் இருப்பவர்களுக்கு உழைப்பு பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், இந்த ஆண்டுடைய கடைசி டைம் அதிகமாகும். அதே போல் உத்தியோக மாற்றங்கிறது உங்களுக்கு ஏற்படலாம். குடும்பத்தில் திடீர் பிரச்சனைகள் ஏற்படும். ஸோ குடும்பத்துலேயும் கவனமாக இருக்கணும், உத்தியோகத்துலேயும் கவனமாக இருக்கணும். உத்தியோகத்தில் இருப்பவர்களுக்கு உழைப்பு அதிகமாகுங்கிறதுனால தான் திடீர் பிரச்சனை வரும். அதனால தான் கவனமாக இருக்கணும் என்பதை உங்களுக்கு சொல்கிறேன். அப்புறம் நீங்கள் எதிர்பார்க்காத அளவுக்கு குடும்ப செலவுகள் கொஞ்சம் இந்த ஆண்டுடைய கடைசியாக அதிகரிக்கும். மெயினாக ஆயுதங்கள், நெருப்புகள் இதெல்லாம் பயன்படுத்தும் போது கவனம் தேவை என்ற எச்சரிக்கை உங்களுக்கு விடுக்கப்பட்டிருக்கு. அப்புறம் கணவன் மனைவிக்கிடையே திடீரென வாக்குவாதங்கள் வருவதற்கு வாய்ப்பு இருக்கு. அந்த வாக்குவாதங்களை தவிர்ப்பது நல்லது. வாகனங்களில் செல்லும் போது எச்சரிக்கை வந்து தேவை. அதே போல் பூர்வீக சொத்துக்கள் மூலம் வரவேண்டியவை தாமதப்படலாம். வீட்டுக்கு தேவையான பொருட்கள் வாங்குவதற்கு வாய்ப்பு கிடைக்கும். ஸோ வீட்டுக்கு தேவைப்படக்கூடிய பொருட்களை வாங்க வாய்ப்பு கிடைக்கும் போதே வாங்கி வைக்கிறது நல்லது. அப்புறம் பெண்கள் கும்பம் ராசிக்காரங்களுக்கு மற்றவர்கள் வகையில் நலன அக்கறையோடு இருக்கிற மாதிரி கவனிக்கக்கூடிய சூழ்நிலை உங்களுக்கு ஏற்பட போகுது. செலவுகளும் ஒரு பக்கம் அதிகரிக்க போகுது, ஒரு பக்கம் வீண் அலைச்சலும் உண்டாகும். ஸோ இது எல்லாத்தையுமே சமாளிக்க கவனங்கிறது உங்களுக்கு தேவை. பெண்களாக இருக்கக்கூடிய கும்ப ராசிக்காரங்க ஒவ்வொரு அடியையும் பார்த்து தான் வைக்கணும் ஆண்டுடைய கடைசி நாட்கள். அப்புறம் கலைத்துறையை சேர்ந்தவர்களுக்கு பணிகள் வகையில் கவலைகள் இருக்கும். இருந்தாலும் அந்த கவலைகள் நினைத்து கவலைப்படாமல் முடிக்கணும் அப்படின்னு நினச்சி இது பண்ணிங்கன்னா கண்டிப்பாக கலைத்துறையில் இருக்கக்கூடிய எல்லா வேலைகளையும் நிறைவாக ஆண்டுடைய கடைசியாக முடிக்க முடியும். எந்த ஒரு செயலையும் யோசித்து செய்வது நல்லது. வீண் விவகாரங்களில் தலையிடாமல் ஒதுங்கி விடுவது நன்மை தரும். ஸோ கலைத்துறையில் இருக்கிறவங்க நான் சொன்னது போல் ஆண்டுடைய கடைசி டைம் செயல்படுங்க. அப்புறம் அரசியல் துறையில் இருக்கிறவங்களுக்கு குறிப்பிடப்பட்டிருக்கு. அரசியல் துறையில் இருக்கிறவங்களுக்கு தேவையற்ற பிரச்சனைகளில் தலையிடாமல் இருப்பது நல்லது. அதே சமயம் மனதிடம் உங்களுக்கு ஆண்டுடைய கடைசியாக உண்டாகும். கடன்கள், நோய்கள் இதெல்லாம் கூட தீரும். அப்புறம் விவாத தொடர்பான காரியங்கள் கூட நல்லபடியாக நடந்து முடியும். நன்மை தீமை பற்றிய கவலை இல்லாமல் தலை நிமிர்ந்து நடப்பீர்கள். ஸோ அந்த மாதிரி ஒரு பாசிட்டிவான சூழ்நிலை உங்கள் அரசியல் வாழ்க்கையில் ஏற்படும். அப்புறம் மாணவர்களுக்கு பாடங்கள் படிப்பதற்கு கூடுதல் நேரம் ஒதுக்குவது நல்லது. புத்தி கூர்மையோடு செயல்படுவது புதிய வருடத்தில் எதிர்கால முன்னேற்றத்திற்கு உதவும். அதனால் ஆண்டுடைய கடைசியாக அந்த மாதிரி மாணவர்கள் செயல்படுங்க. கும்பம் ராசிக்காரங்க உங்களுக்கு எப்படி ஆண்டுடைய கடைசி இருக்கும் அப்படிங்கிறத சொல்லிட்டேன். இப்போ நட்சத்திரத்துக்கேற்பவும் உங்களுக்கு சிலது இருக்குது, அதையும் சொல்லிடுறேன். அதையும் உங்கள் நட்சத்திரத்துக்கேற்ப தெரிஞ்சு கவனமாக இருங்க. ஃபஸ்ட்டு அவிட்ட மூணு நாலு பாதங்களில் பிறந்த கும்பம் ராசிக்கு குறிப்பிடப்பட்டிருக்கு. இதில் பிறந்தவங்களுக்கு ஆண்டுடைய கடைசியாக புதிய மாற்றமானது உருவாகும். அரசாங்க வகையில் அனுகூலமானது ஏற்படும். வாகனங்களை பிரயோகப்படுத்தும் போது மிகவும் கவனம் தேவை. செய்யக்கூடிய உத்தியோகத்தில் இடமாற்றமோ அல்லது பணி நிரந்தரமோ ஏற்படலாம். அதிலெல்லாம் ரொம்ப ஜாக்கிரதையாக இருக்கணும் என்பது குறிப்பிடப்படுது. நெக்ஸ்ட் சதயம்ல பிறந்த கும்பம் ராசிக்கு குறிப்பிடப்பட்டிருக்கு. இதில் பிறந்தவங்களுக்கு ஆண்டுடைய கடைசியாக பணப்பழக்கம் அதிகரிக்கும். எடுத்த காரியம் அனைத்தும் வெற்றிகரமாக முடியும். மதிப்பு மரியாதை சிறப்படையும். செல்வாக்கு ஓங்கும். குடும்பத்தில் குதூகலமானது ஏற்படும். தம்பதிகளிடையே அன்பு மேலோங்கும். பிரிந்த குடும்பம் ஒன்று சேரும். உங்களுக்கு இந்த மாதிரியான அதிசயம் ஆண்டுடைய கடைசியாக நடக்கும். அப்புறம் புரட்டாதி ஒன்று ரெண்டு மூணு பாதங்களில் பிறந்த கும்பம் ராசிக்கு சொல்லப்பட்டிருக்கு. இதில் பிறந்தவங்களுக்கு ஆண்டுடைய கடைசியாக நற்பலன்கள் கூடுதலாக கிடைக்கும். இருந்தாலும் எதிலும் சிறிதளவு ஆதாயம் ஏற்படுவதற்கு வெயிட் பண்ணணும். முன் விரோத காரணமாக சில சங்கடங்கள் உருவாகலாம். அவற்றை சமாளிக்கக்கூடிய வழிகள் உங்களுக்கு புலப்படும். இயந்திரங்களை பிரயோகிக்கும் போது பணியாளர்கள் நீங்கள் எச்சரிக்கையாக இருப்பது அவசியம். ஸோ இந்த நட்சத்திரத்தில் பிறந்தவங்க இப்படி கவனமாக இருக்கணும். உங்கள் நட்சத்திரங்களுக்கு ஏற்ப கும்ப ராசிக்கு ஆண்டுடைய கடைசி எப்படி இருக்கும் அப்படிங்கிறத தெளிவாக ஷேர் பண்ணிட்டேன். ஷேர் பண்ணதை தெரிஞ்சிருப்பீங்க. தெரிஞ்சதுக்கேற்ப நடந்து பயன் பெறுங்க.
அப்புறம் ஆண்டுடைய கடைசியாக கடைசி வியாழக்கிழமை ஆஞ்சநேயருக்கு வெண்ணெய் சாத்தி வழிபடுவது புதிய வருடத்தில் உங்கள் ராசிக்கு மனபலத்தை அதிகரிக்க செய்யும், எதிர்ப்புகளை அகல செய்யும். அதனால் இந்த ஒரு பரிகாரத்தை ஆண்டுடைய கடைசியாக கும்ப ராசிக்காரங்க செய்திடுங்க. அப்புறம் ஆண்டுடைய கடைசியாக சந்திராஷ்டம தினமும் கிடையாது, அதிர்ஷ்ட தினமும் கிடையாது, நார்மலாக தான் இருக்க போகுது. ஸோ உங்களுக்கான முழு பலன் இதுதான். இந்த பலனை நீங்கள் பார்த்து பயன்பெறுவது போல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் பார்த்து பயன்பெறணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா வீடியோ லைக் பண்ணி உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் உங்களை போல் கும்பம் ராசிக்காரங்களாக இருந்தாங்கன்னா இந்த தாள்களை தெரிஞ்சு இதற்கேற்ப நடந்து பலன் பெறட்டும். இதே போல் புதிய அப்டேட்டான நிறைய வீடியோ நம்ம சேனலில் போடப்படும். அதை எல்லாமே உடனுக்குடனே தெரிந்து கொள்ள மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கூட பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். அதை நீங்கள் பண்ணிட்டீங்கன்னா இனி நான் போகிற மற்ற அப்டேட்டான எல்லா வீடியோஸும் உடனுக்குடனே தெரிந்து கொள்ளலாம். ஸோ மறக்காமல் பண்ணுங்கள். நெக்ஸ்ட்டு இதே போல் சுவாரஸ்யமாக வேறொரு புதிய ஜோதிட தாள்கள் இல்லைனா ஆன்மீக தாள்களோடு வந்து உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.